உங்களுடைய நிலத்தை உங்களுக்கே தெரியாமல் ஃபேக் டாக்குமெண்ட், அதாவது போலியான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் தயாரித்து பத்திரப்பதிவு செஞ்சிட்டாங்க, அல்லது ஆள்மாறாட்டம் செய்து பத்திரப்பதிவு செஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொத்தை அவங்க பேரில் மாற்றி பத்திரப்பதிவு செஞ்சிட்டாங்க. இந்த போலியான டாக்குமெண்ட், ஃபேக் டாக்குமெண்ட் வைத்து பத்திரப்பதிவு செஞ்சதை ரத்து பண்ண முடியுமா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதே போல் வழக்கு ஒன்று பார்த்திங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் வந்துச்சுங்க. அந்த வழக்கில் அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்ற ஆதாரத்தோடு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்களுடைய சொத்து, நிலம், இடம் இது போல் வந்து போலியான டாக்குமெண்ட் வச்சு வேறொரு பேருக்கு மாற்றம் செய்தாலோ இல்லை விற்பனை செய்யப்பட்டிருந்தாலோ நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு என்ன வழிமுறை அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போது முறைகேடாக போலியாக தயாரித்து பத்திரப்பதிவு செஞ்சதை ரத்து செய்யக்கூடிய உரிமை முதல்ல யாருக்கு இருக்குது அப்படின்னா மாவட்ட பதிவாளருக்கு இருக்குங்க. உங்களுடைய சொத்து இது போல் போலியாக தயாரித்தாங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல அணுக வேண்டிய ஆள் யார் அப்படின்னா மாவட்ட பதிவாளரை அணுகி இது போல் வந்து போலியான டாக்குமெண்ட் தயாரித்து என்னுடைய சொத்தை வந்து வேறு ஒருத்தருக்கு மாற்றிட்டாங்க, விற்பனை செஞ்சிட்டாங்கிறத அவர்கிட்ட தான் நீங்கள் மனு கொடுக்கணும். அது எப்படி மனு கொடுக்கணுன்றத ஒரு சில வழிமுறை இருக்குது. இந்த வீடியோவினுடைய எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சிவில் கோர்ட்டுக்கு இதுக்கு அதிகாரம் இருக்குது. ஒருவேளை மாவட்ட பதிவாளர் நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கல, நீங்கள் சொல்கிற கோரிக்கையை ஏற்றுக்கல, ரத்து செய்யலை அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தில் அணுகலாம். ஃபேக் டாக்குமெண்ட் வைத்து பத்திரப்பதிவு செஞ்சாங்க அப்படின்னா அதை ரத்து செய்ய வேணுன்றதுக்காகவே 2022 என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து ஒரு சட்ட திருத்தம் வந்து மேற்கொண்டாங்க. ஏன் இந்த சட்ட திருத்தம் வந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் அதிகமாக குவிஞ்சது. அதனால் இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா போலியான ஆவணங்களை கொண்டு பத்திரப்பதிவு செய்தால் அப்படிப்பட்ட முறையில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டதை ரத்து செய்வதற்கான உரிமை மாவட்ட பதிவாளருக்கே கொடுக்கப்பட்டது. சரியா? நீங்கள் நீதிமன்றத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. மாவட்ட பதிவாளர்கிட்ட மனு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் விசாரித்து வந்து அதை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தை 2022 தமிழக அரசு சட்ட திருத்தம் செஞ்சாங்க. இந்த சட்டம் கொண்டு வந்ததால் நீதிமன்றத்தில் செல்லும் வழக்குகள் குறைந்தது. பெரும்பாலான போலி பத்திரங்கள் வந்து மாவட்ட பதிவுத்துறையே ரத்து செய்தது. அடுத்து பாருங்க, இருந்தாலும் மாவட்ட பதிவாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பணத்தை வாங்கிக்கின்னு, அதாவது போலியாக பத்திரப்பதிவு செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லை, பெரும்பாலான வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போனதால் மாவட்ட பதிவாளருக்கு கொடுக்கப்பட்டிருந்த போலி பத்திரத்தை ரத்து செய்யும் உரிமையை மீண்டும் 2022ஆம் ஆண்டு நடந்த சட்ட திருத்தத்தை ரத்து செய்து அதற்கான உரிமையை நீதிமன்றத்துக்கு உள்ளது என மாற்றம் செய்யப்பட்டது.
அது மட்டும் இல்லாமல் போலியாக பத்திரப்பதிவு செய்ததுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாவட்ட பதிவாளர் செய்த அனைத்து பத்திரப்பதிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என அனைத்தும் அது ரத்து செய்யப்பட்டது. ஆனால் இங்கே தான் நீங்கள் யோசிக்க வேண்டியது, இந்த 2022ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் செய்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே சட்டம், அதாவது பார்த்தோன்னா பதிவு சட்டம் 1903 பிரிவு 83 டிவிஷன் 1 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்ட திருத்தம் செய்வதற்கு முன்பாகவே மாவட்ட பதிவாளர் ஃபேக், அதாவது போலியான பத்திரத்தை ரத்து செய்யும் உரிமை ஏற்கனவே உள்ளது. முறைகேடான பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய உரிமை அவர்களுக்கு உள்ளதால் இந்த சட்ட திருத்தம் செய்ததால் பத்திரத்தை பதிவுத்துறை ரத்து செய்யும் உரிமை இருப்பது நடவடிக்கை எடுப்பதில்லை. இந்த கோர்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா டீட்டெயிலாக சொல்கிற கேட்டுக்க. இந்த கோர்ட் என்ன பண்ணாங்க, இதுபோல் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு மாவட்ட பதிவாளர்களை வந்து தவறான முறையில் செஞ்சதால் அதை வந்து அந்த உரிமையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் சட்ட ரீதியாக இவங்களுக்கு உரிமை இருக்குது, அதை ரத்து செய்தாலும், ஏன்னா ஏற்கனவே வந்து பதிவு சட்டம் 1993 பிரிவின் கீழ் வந்து இதுபோல் போலி பத்திரத்தை ரத்து செய்யும் உரிமை ஆல்ரெடி மாவட்ட பதிவாளருக்கு உரிமை உள்ளது. இதே போல் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வழக்குக்காக கேட்க என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பார்த்தீங்களா. இது வேணும் அப்படின்னா டெலகிராமில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெலகிராமில் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது எதிர் மனுதாரர் முறைகேடாக போலியாக ஆவணங்களை தயாரித்து பத்திரப்பதிவு செய்ததை காட்டுகிறது. ஒரு 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நபரினுடைய சொத்துக்களை போலியாக முறையில் டாக்குமெண்ட் தயாரித்து முறைகேடு செஞ்சுருக்காங்க. இந்த மனுதாரர் இப்போ லேட்டஸ்ட்டாக 2025 இப்போது போலி பத்திரத்தை ரத்து செய்ததை இந்த 3 பேர் மீது வழக்கு தொடுக்கிறார். சரியா, 3 பேர் மேலே வழக்கு தொடுறாரு. இந்த மனுதாரர் இது சம்பந்தமாக அவர்களுடைய மாவட்ட பதிவாளரிடம் மனு கொடுத்தும் உரிய நடவடிக்கை இல்லை என்பதன் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, மாவட்ட பதிவாளர் பதிவுச் சட்டம் 93 பிரிவு 83 கீழ் இந்த பத்திரப்பதிவு சம்பந்தமான உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் 2 மாதங்களுக்குள் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. நீதிமன்றம் கரெக்டாக பாருங்கள், அதுக்கான சட்ட ரீதியாக அவங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் விசாரணை நடத்துங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதில் மனுதாரர் எதிர் மனுதாரர் இருவரையும் அழைத்து உரிய விசாரணை நடத்தப்பட்டது. போலியாக பத்திரப்பதிவு செய்ததை கண்டுபிடிக்கப்பட்டு அதை ரத்து செய்யப்பட்டது. மாவட்ட பதிவாளரே வந்து பார்த்தீங்கன்னா அதை ரத்து செஞ்சார்.
இந்த பதிவு சட்டத்தின்படி மாவட்ட பதிவாளரே போலியான பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவர்கள் உத்தரவின் பேரில் மாவட்ட பதிவாளர் உரிய விசாரணை நடத்தி முறைகேடா பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியாமல் உங்கள் சொத்து போலியான முறையில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருந்தால் மாவட்ட பதிவாளரிடம் போலி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டி மனு செய்யலாம். இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மனு எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் மனு எழுதுகின்ற பொழுது பதிவு சட்டம் 1903 பிரிவு 83 டிவிஷன் 1 என்று எழுதி பிறகு மனுவாக கொடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, மனுவாக எல்லா விவரத்தையும் மற்ற டீட்டெயிலாம் எழுதி இந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை என எடுக்க வேண்டும் என கூற வேண்டும். மேலும் நீங்கள் இந்த மனு கூட இப்போ ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்கு இல்லையா, இதை கூட நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பலாம். இந்த தீர்ப்பினுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை அட்டாச் பண்ணி மனுவாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உரிய நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. இதை நீங்கள் நேரில் கொடுக்கலாம் அல்லது ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்புவது மிக சிறந்தது. நீங்கள் பதிவு தபாலில் அனுப்புறதால உங்களுக்கு வந்து ரிசிப்ட் வந்து கொடுப்பாங்க. மாவட்ட பதிவாளர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம் நீதிமன்றத்தை அணுக அந்த ரிசிப்ட் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இதனால் உடனடியாக நீதிமன்றமும் நடவடிக்கை எடுத்து உத்தரவிடும். இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நம்ம கடந்து போகாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் விழிப்புணர்வாக இருக்கணும். நிறைய பேருக்கு சொந்த பயன்பாட்டு இருக்கிற வச்சிருக்கிற விவசாய நிலம் விவசாயம் செஞ்சுட்டும் இருப்பாங்க. ஆனால் அந்த நிலத்துக்கான பத்திரம் டாக்குமெண்ட் எதுவுமே அவங்க கையில் இருக்காது. இப்படிப்பட்ட சூழல் இருந்தால் அந்த சொத்தை வேறு ஒருத்தர் போலியான பத்திரம் தயாரித்து உங்களுக்கே தெரியாமல் அவர் பேரில் பத்திரத்தை பதிவு செஞ்சு மாற்றிக்க வழிவகுக்கும். அதுக்காக சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் சொத்து சம்பந்தமான எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் நம்ம சேனலில் டெலகிராமில் வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தமாக அரசு வேலை வாய்ப்பு, இந்த லோக்கலில் வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் வரும், அதெல்லாம் கூட கொடுத்துருவோம். டெலகிராமில் ஜாயின் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.